Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 1 சாமுவேல் 7:12. கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நம் வாழ்விலே கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசீர்வாதங்களை தந்து இம்மட்டும் நம்மை காத்து வழிநடத்தி வந்த அவருடைய அன்பிற்கு நன்றி செலுத்துவோம். எபினேசர் என்றால் கர்த்தர் இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்தார் என்று பொருள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம் தனிப்பட்ட வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் திருச்சபை ஊழியங்களிலும் மற்றும் சமூகத்திலும் கர்த்தர் பலவிதமான உதவிகளை செய்து நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். இம்மட்டும் காத்த ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். அவரை சார்ந்து வாழும் பொழுது, கர்த்தாவே எங்கள் வாழ்விலே இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்தீர் என்று நன்றி செலுத்தும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம் வாழ்விலே செய்த எண்ணற்ற உபகாரங்களுக்காக அவருக்கு நாம் நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும். நன்றி அறிதலான இருதயத்தோடு எபினேசருக்கு நாம் நன்றி செலுத்தி இம்மட்டும் எங்களை காத்தீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு இம்மட்டும் நீர் உதவி செய்தீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம்மீது நாங்கள் கர்த்தாவே எங்கள் எல்லா காரியங்களையும் நாங்கள் சார்ந்து வாழ கிருபை பாராட்டும். எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் வந்து காத்து நிற்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆணி பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி மென்மேலும் உயர்த்துவீராக. இன்னும் கூட கர்த்தாவே, உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட அநேக ஆசீர்வாதங்கள், கிருபைகள், இரக்கங்கள் யாவற்றிற்கும் குடும்பமாய் தனிப்பட்ட விதமாய் உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஆம் ஆம் கர்த்தாவே, இந்த நாளிலும் இம்மட்டும் உதவி செய்த எபினேசர் இனியும் எங்களுக்கு உதவி செய்து எங்களை காத்து வழி நடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.